ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடியில் கடல் சீற்றம் அதிகரித்து காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் அந்த பகுதிக்கு செல்ல தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சேதுகுமரன். சேதுகுமரன், இப்ப தனுஷ்கோடிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை நாட்களுக்கு இந்த தடை, என்ன காரணம்?
கண்டிப்பா, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் திருவிழா வந்து ராமநாதசாமி திருக்கோயிலுக்கு பல்வேறு மாவட்டங்கள் வந்து பல பல்லாயிரம் பேர் வருவது டெய்லி வருவது உண்டு. இவர்கள் வந்து முதல் கட்டமாக ராமநாதசாமி திருக்கோயில் தரிசனத்தை முடித்துவிட்டு அதன் பின் வந்து தீவு பகுதியில் உள்ள சுற்றுலா தலமான தனுஷ்கோடி பகுதிக்கு சென்று சுற்றி பார்த்து வருவார்கள். பழைய 1964 பயில அடைந்த பழைய சர்ச்சு மற்றும் ரயில்வே நிலையத்தை சுற்றி பார்த்து வருவார்கள். இந்நிலையில் வந்து கடந்த சில நாட்களாக கடல் காற்று அதிகமாக வீசுவதும் கடல் சீற்றம் அதிகமாக வீசுவதும் சாலையிலே வந்து அலைகள் வந்து வருவதும் வாகனங்கள் செல்வதற்கு சிரமப்பட்டு வந்தனர். தொடர்ச்சியாக வந்து கடலில் இறங்கி குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று வந்து தனுஷ்கோடிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதித்து மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதனால் வந்து பல்வேறு மாவட்டத்தில் வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் வந்து தனுஷ்கோடி பார்க்க முடியாமல் திரும்பி சென்று வருகிறனர். இது தற்போது வந்து அதிகாரிகள் சென்று தனுஷ்கோடி பகுதிகளில் வந்து கடல் சீற்றம் எவ்வளவு இருக்கு, காற்று எவ்வளவு வீசுகிறது வந்து ஆய்வு செய்த பிறகு தடை நீக்கப்படும் என கூறப்பட்டுள்ளன.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சேதுகுமரன்.